Hello, hi, welcome to A M Driving. போன வீடியோவில் நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். எம்சிடபிள்யூஜி அப்படின்றது என்னன்றது கேட்டிருந்தேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஓகே, அதுக்கான முழு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மோட்டார் சைக்கிள் வித்து கியர், அதுக்கான முழு அர்த்தம். அதாவது டூ வீலருக்கான லைசன்ஸ்க்கான ஷார்ட் ஃபார்ம் தான் அந்த எம்சிடபிள்யூஜி. அடுத்த கேள்வி ஒன்று கே அதுக்கு டூ வீலருக்கு பக்கத்துலேயே எல்எம்வி அப்படின்ட்டு இருக்கும். அந்த எல்எம்விக்கான அர்த்தம் என்னன்றதை எனக்கு சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அதுக்கான பதில் சொல்கிறேன். ஓகே, இன்றைக்கான டாபிக் பார்த்தீங்கன்னா கியர். கியர் வந்து ப்ராப்பராக நான் அவருக்கு கற்றுக் கொடுத்துருக்கேன். முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற அந்த கான்செப்ட் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். சப்போஸ் நீங்கள் வீட்டிலேருந்து நீங்கள் தனியாக என் வீடியோ பார்த்து கற்றுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு தடவை நீங்கள் முழுசாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அது தெளிவாக புரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஓட்டுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க டாபிக்குள்ளே போகலாம். ஓகே, இன்றைக்கி தேர்ட் டேக்கான கிளாஸ். இந்த கிளாஸில் வந்து நம்ம கியரை பற்றி பார்க்கலாம். இந்த கிளாஸில் முழுக்க முழுக்க அந்த கியரை பற்றி அதிகமான கவனம் கொடுத்தீங்கன்னா எந்த கியரு எப்படி போடணும், அது எந்தெந்த இடத்துல கியரை குறைக்கணும், எந்தெந்த இடத்துல கியரை அதிகப்படுத்தணுன்றது கிளியராக நமக்கு புரிஞ்சிடும். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணோம், முதல்ல கிளச்சை அழுத்திக்கலாம். கிளச்சை ஃபுல்லாக அழுத்துங்க. அப்படி பிடிச்சிக்குங்க. இன்னும் கொஞ்சம் அழுத்தி பிடிங்க. ஆ, இந்த அளவுக்கு பிடிச்சிக்கிட்டு இப்போ இந்த கியரோட மேப்பு நான் உங்களுக்கு ஒரு முறை வரைஞ்சே காமிச்சேன். பார்க்குறதுக்கு எப்படி தெரியுது?
ஹெச்
ஹெச் ஹெச் தான் கியரோட ஃபுல் மேப். இந்த இடத்துல கியர் லிஃப்ட் எப்போவுமே நிற்கிற இடம் இந்த இடம் தான். அப்போது இதுக்கு நேராக என்ன கியர் இருக்குது அப்படின்னா மூணாவது கியர், அதுக்கு நேராக நாலாவது கியர்.
நாலாவது
இது ரெண்டுத்துக்கும் நடுவில் தான் இந்த நியூட்ரல் பாயிண்ட் ஃபுல்லாகவே. அப்போது இந்த இடத்துல ஃபஸ்ட்டு கியர், இந்த இடத்துல செகண்ட் கியர்.
செகண்ட்
அப்போ நம்ம ஃபஸ்ட்டு போடணும் அப்படின்னா இங்கேருந்து இந்த நியூட்ரல் பாயிண்ட்ல இருந்து ஃபஸ்ட்டு தள்ளி மேலே, இது first gear, L shape.
first
ஓகேங்களா? செகண்ட் கியர் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக கீழே, ஃபஸ்ட்டு டு செகண்ட். ஆனால் இதை பார்க்குறதுக்கு ஈஸியாக தெரியும். இதில் ஒரு சின்ன விஷயம் இருக்குது. என்னென்னா இந்த நியூட்ரலை கடக்கணும். இந்த நியூட்ரலை கடக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், லெஃப்ட் பக்கமாக லைட்டாக அணைச்ச மாதிரி தள்ளுங்க. அப்போ உங்களுக்கு செகண்ட் கரெக்டாக வந்துடும். ஏன்னா நியூட்ரல் ஆன உடனே உங்களுக்கு லிஃப்ட்டு வந்து தானாக வந்து இந்த இடத்துல நின்றுடும்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், தள்ளி ஃபஸ்ட்டு போடுறோம், போட்டுட்டு செகண்ட் போடும்போது நீங்கள் அணைக்காமல் நேராக இழுக்கும்போது பாருங்கள், நேராக இழுக்கும்போது அதோட சென்டர் இடத்துக்கு அதுவே நவுந்துரும்.
நவுந்துரும்.
கீழே தள்ளும்போது நாலாவது கியர் வந்துடும். அப்போது ஃபஸ்ட்டுலேருந்து டேரெக்டாக நாலாவது போனோன்னா வண்டி இழுக்காது, ஆஃப் ஆகிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுங்கள், தள்ளி ஃபஸ்ட்டு போடுறோம். செகண்ட் போடும்போது என்ன பண்ணுங்கள், லைட்டாக அப்படி அணைச்சி பிடிச்சிட்டு நியூட்ரல் செகண்ட். அப்போ உங்களுக்கு செகண்ட் கன்ஃபார்மாக வந்துடும். செகண்ட்லேருந்து தேர்டு பார்த்தீங்கன்னா வெறும் நியூட்ரல் பண்ணாலே போதும், சென்டருக்கு அதுவே நவுந்துரும். அப்புறம் மேலே தள்ளுங்க. இது செகண்ட் டு தேர்ட், இது நியூட்ரல் பாயிண்ட். பாருங்கள், வெறும் நியூட்ரல், லிஃப்டை விட்டு மேலே. இது தேர்ட் கியர்.
சரி.
ஃபோர்த் கியர் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக கீழே, third to four, centre neutral. அந்த நியூட்ரலை கவனிக்கணும். நியூட்ரல் ஃபோர், எல்லா கியருக்குமே நியூட்ரல் வந்து தான் வேறு கியருக்கே போகும்.
கே கீரை மாறும்.
புரியுதுங்களா? ஓகே, இப்போ நம்ம கியரை பார்க்கலாம். கியரில் கை வச்சுங்க. ரோடை நல்லா லாங் ஃபோக்கஸ் பார்த்துட்டு இந்த கை வந்து ஒவ்வொரு கியருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதை நான் எப்படின்றத உங்களுக்கு சொல்லிடுறேன். கை வச்சுங்க. என்ன பண்ணுங்கள், இந்த கையை இப்படி வச்சுங்க. ஃபஸ்ட்டு கியர் பார்த்தீங்கன்னா இந்த கட்டை விரலில், இந்த கட்டை விரலில் ரோடை பாருங்கள், இந்த கட்டை விரலில் என் பக்கம் தள்ளி மேலே. இது ஃபஸ்ட் கியர். போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கையை எடுத்து steering இல் வச்சுட்டு வண்டி ஓட்டுவீங்க. ஓட்டிட்டு மறுபடியும் கியரை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் கையை கொண்டு வரும்போது என்ன பண்ணுங்க, உள்ளங்கையை அப்படி லைட்டாக அப்படி சாய்ச்சி வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு இந்த பக்கம் அணைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அணைச்சி பிடிச்சிட்டு நியூட்ரல், ஸ்டெப்பு, கியர், இது செகண்ட் கியர். போட்டுட்டு மறுபடியும் கை வச்சுக்கிறீங்க. மறுபடியும் தேர்ட் கியர் போடணும் அப்படின்னா கை கொண்டு வரும்போது என்ன பண்ணுங்க, நேராக, அதாவது இப்படி நேராக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த உள்ளங்கையில் மேலே தள்ளணும், விரலில் மேலே போக விடாமல் தடுத்துக்கணும். அப்படி வச்சுக்கிட்டு ஜஸ்ட்டு வெறும் நியூட்ரல், இது நியூட்ரல் பண்ணிவிட்டு இங்கே லிஃப்ட்டை நீங்கள் லூஸ் பண்ணணும். அப்படி லூஸ் பண்ணிங்கன்னா சென்டருக்கு அதுவே என்ன வந்துடும். அப்படியே மேலே தள்ளுங்க. இது தேர்ட் கியர். ஃபோர்த்து அதே மாதிரி கை வைங்க. வச்சுட்டு இந்த நாலு விரலில் நியூட்ரல் கியர், இது நாலாவது கியர். மறுபடியும் நியூட்ரல் பண்ணுங்க. இப்போ நீங்களே போடுறீங்களா?
இப்போ நான் சொன்னது எல்லாமே புரிஞ்சிருக்கும்.
ஓகே, இது நியூட்ரல். இது
ஆ இது நியூட்ரல், சென்டர் நியூட்ரல். இப்போ என்ன பண்ணுங்கள், கை கொஞ்சம் லூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஃபஸ்ட் கியர் போடுங்க. என் பக்கம் தள்ளி தைரியமாக போடுங்க, ஒன்றும் இல்லை. இது மேலே ஃபஸ்ட் கியர். செகண்டுக்கு நான் சொன்னேன் இல்லையா, என் கை உள்ளங்கை என் பக்கம் சாச்சா மாதிரி வச்சுக்கிட்டு அணைச்சி பிடிச்சிட்டு நியூட்ரல் கீழே, நியூட்ரல் அப்படியே செகண்ட் கீழே. ஆ அதை அணைச்ச மாதிரியே கீழே தள்ளணும். நீங்கள் லூஸ் பண்ணிங்கன்னா இங்கேருந்து அது நவுந்துரும்.
வந்துடும்.
கீழே போட்டோம்னா ஃபோர்த்து விழுந்துடும். ஃபோர்த்து விழக்கூடாது, செகண்ட் கரெக்டாக போட்டணும். இப்போ தேர்ட் கியருக்கு கை வைங்க, வெறும் நியூட்ரல் பண்ணுங்க. ஆஹா, அதாவது அதுக்கு தான் நான் வேகமாக போகக்கூடாதுன்னு தான் இந்த விரலில் பிடிச்சிக்கணும், மேலே தள்ளணும்.
ஆ
அப்படி தள்ளி நியூட்ரலுக்கு வந்துட்டு இங்கே நீங்கள் லூஸ் பண்ணணும். கையை லூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் மேலே தள்ளுங்க. இதுதான் தேர்ட் கியர். இப்போ மறுபடியும் கை வைங்க, ஃபோர்த்து கியர், நாலு விரலில் நியூட்ரல் ஃபோர்த். புரியுதுங்களா?
fourth,
இப்போ நியூட்ரல். இப்போ உங்களுக்கு இதை விட இன்னும் கன் நல்லா கன்ஃபார்மாக நம்மளுக்கு கியர் பற்றி புரியணும் அப்படின்னா இந்த வண்டியோட நாலு மூளை ஞாபகம் வச்சுக்கோங்க. நாலு மூளை. இந்த இடத்துல என்ன கியர் இருக்குது?
first gear,
அதுக்கு பக்கத்தில் ஆஹா தேர்டு, பக்கத்தில் தேர்டு, அதுக்கு நேராக பின்னாடி தான் செகண்டு.
second, third, third, second, ah
ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல ஃபஸ்ட்டு, இதுக்கு நேராக பின்னாடி, அப்படி இங்கே அதுக்கு நேராக பின்னாடி, அவ்வளோதான்.
செகண்டு, தேர்டு, ஃபோர்த்.
நாலு மூளை.
Okay, நாலு மூணு
அந்த நாலு மூளைக்கு நடுவில் இருக்கிறது தான் நியூட்ரல்.
நியூட்ரல்.
ஓகேங்களா?
எடுத்துன்னு வந்து அப்படியே சென்டரில் வச்சு
ஆமாம், சென்டரில் வச்சுக்கிட்டோம்னா நியூட்ரல். இப்போ கீர் புரியுதுங்களா?
ஆ ஓரளவு குழப்பம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
குழப்பம் எதுவும் இல்லைல்ல? ஆ அது ஓட்ட ஓட்ட உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகே, இப்போ மறுபடியும் ஃபஸ்ட் கியர் போடுங்க. அது மூணாவது. ஃபஸ்ட் கியர் வந்து எல் மாதிரி போடணும். நியூட்ரலுக்கு வந்துடுங்க. கை ரொம்ப அழுத்த வேண்டாம், கையை லூஸாக விடுங்க. இருங்க ஒரு நிமிஷம். கையை லூஸாக விட்டு இது நியூட்ரல். இப்போ கை வைங்க. அந்த கட்டை விரலில் மட்டும் என் பக்கம் தள்ளுங்க. நல்லா முட்டணும். முட்டிக்கிச்சா? அப்புறம் மேலே தள்ளுங்க. இதுதான் ஃபஸ்ட் கியர். இப்போ கை எடுத்து steering கில் வச்சுங்க. இப்போ நம்ம ரன்னிங்கில் பார்க்கலாம். கிளச்சோட மூவிங் பாயிண்ட்டுக்கு கிளச்சை நிதானமாக எடுத்துகிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த விரலில் அழுத்தினா தான் வாட்டமாக இருக்கா கிளச்சு?
ம்
சரி, ஓகே, அப்படியே வச்சுக்கோங்க. ஆனால் ரொம்ப நேரம் பிடிச்சா உங்களுக்கு கால் வலிக்கும், தெரியல.
எனக்கு தெரியல.
சரி, ஓகே, ரைட், பழகிடுச்சு. இப்போ மெதுவாக எடுத்துகிட்டு வாங்க. அந்த மூவிங் பாயிண்ட்டை கவனிக்கலாம். ஒரு மூவிங் கொண்டு வந்துடுங்க. ஒரு சின்ன ஒரு வைப்ரேஷன் வரும். அதுதான் மூவிங்க்கான முதல் படி. அந்த வைப்ரேஷனாண்ட கிளச்சை அப்படியே நிப்பாட்டிக்கங்க.
ஓகே, இப்போ ஓரளவுக்கு மூவிங் வந்த பிறகு கிளச்சை நீங்கள் முழுசாக எடுத்துடலாம். ஆ இருங்க இருங்க, நம்ம கியர் அப்புறம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஃபஸ்ட் கியருக்கான வேகத்தை நம்ம கொடுக்கணும்.
ம்.
கொடுத்து ஓரளவுக்கு வேகம் வந்த பிறகு அதுக்கப்புறம் தான் நம்ம செகண்ட் கியர். செகண்ட் கியர் போடும்போது முதல்ல கிளச்சை அழுத்தி தான் கை இங்கே வரணும்.
ம். ம்.
முன்னாடியே கை வந்துச்சுன்னா நமக்கு ப்ராப்ளம் அதிகமாகிடும்.
ஓகே, ஓகே.
ஓகே, நல்லா லாங்காக பாருங்கள், அந்த வண்டி போகிற அளவுக்கு தூரமாக பார்த்துக்கிட்டு இப்போ என்ன பண்ணுங்கள், சும்மா லேசாக வேகத்தை கொடுங்க. கை கொஞ்சம் லூஸாக வச்சுக்கோங்க. ஆ லேசாக வேகம், இன்னும் கொஞ்சம். ஓகே, ரெடி, ஸ்லோ கிளச், வேகமாக அழுத்திட்டு இப்போ கியரில் கை வைங்க. உள்ளங்கை என் பக்கம் சாச்ச மாதிரி வச்சுட்டு நியூட்ரல், அப்படியே கீழே செகண்ட். ஆ என் பக்கம் என் பக்கம், நீங்கள் உங்கள் பக்கமாக இழுக்கிறீங்க, அதுக்கு தான் கை உள்ளங்கை சாட்சி பிடிங்கன்னு.
ம். ஓ! இப்படி சொன்னீங்க.
ஆ இப்போ கிளச்சை பொறுமையாக எடுங்க. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, பொறுமையாக எடுங்க. அந்த உதறல் வரும், இன்னும் கொஞ்சம் எடுங்க. அந்த இடத்துல இங்கே ஆஃப் ஆகிடும். ஏன்னா வண்டி ரொம்ப ஸ்லோவாக இருக்குது.
ம்.
கிளச்சு அந்த மூவிங்கான நிப்பாட்டி. இதுக்கு தான் சுறுசுறுப்பாக பண்ணணும். நம்ம கொஞ்சம் லேட் பண்ணோன்னு வச்சுங்க, அங்கே வண்டி ஸ்லோ ஆகிடும்.
ம். ஸ்லோ ஆயிரும்.
அப்போ கீரை மாற்றி பிரயோஜனமே இல்லாமல் ஆகிடும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, கீரை போடுறதுக்கு முன்னாடியே எந்த கியர் போடணும், அதை எப்படி போடணும்னு யோசிக்கணும்.
ஓ! சரி, சரி.
யோசிச்சுட்டு கை வச்சோன்னா டக்குன்னு போட்டு நம்ம போயிட்டே இருக்கலாம். லைட்டாக லெஃப்ட்டு, நல்லா தூரமாக அந்த ஜேசிபி போகிற அளவுக்கு தூரமாக பாருங்க. தாண்டிட்டு இப்போ நம்ம இந்த வண்டி போயிட்டோம். இந்த விரல் ஆ இங்கே வச்சு ரொம்ப மேலே வைக்கும்போது என்ன ஆகும்னா இறுக்கமாகும், கை வந்து ரொம்ப டைட்டாகிடும்.
ம்.
ஓகே, இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிக்கிட்டே வாங்க. இன்னும் கொஞ்சம், இன்னும் இன்னும் கொஞ்சம், இன்னும். அந்த சத்தம் கேளுங்க, கொஞ்சம் எரிச்சலாக.
ம்.
இப்போ என்ன பண்ணுங்க, ஸ்லோ பண்ணி வேகமாக கிளச் அழுத்துங்க. அழுத்திட்டு கை கீரில் வைங்க, நியூட்ரல் மேலே, அப்படியே கையை லூஸாக விடுங்க, அப்படியே மேலே தள்ளுங்க. இது மூணாவது கியர். கிளச்சை எடுங்க, முழுசாக எடுத்துட்டு உடனே வேகம் கொஞ்சமாக. இவ்வளோதாங்க. இந்த டைமிங்கை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். வண்டியோட ஸ்டைல் எப்படி போகுதுன்னு அதில் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுங்க. கொஞ்சம் left. Okay okay okay.
இந்த லெஃப்ட்லேயே போகலாம். அப்போ உங்களுக்கு அந்த பள்ளம்லாம் கூட அதிகமாக வராது, அவாய்ட் ஆகிடும். ஓகே, ஸ்லோ கிளச், கிளச்சை முதல்ல அழுத்தணும், அப்புறமா கியரை பிடிச்சி நியூட்ரல், அப்படியே கீழே நாலாவது. இப்போ கிளச்சை எடுங்க, இப்போ வேகத்தை கொடுக்கலாம். ரைட்டில் போகுது பாருங்கள். நீங்கள் கை வைக்கும்போதே என்ன பண்ண வளைச்சி விட்டுறீங்க.
வளைச்சி விட்டு
அது கை வைக்கும்போது கரெக்டாக அந்த இடத்துக்கு போயிடணும். அது மேலேயோ கீழேயோ வைக்கும்போது தான் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் மாறுது. ஓகே, இப்போ நமக்கு ஸ்பீடு அதிகமாக வேண்டாம், ஒரு ஒரு கம்மியான வேகத்தில் அப்படியே மெயின்டைன் பண்ணலாம்.
ஃபார்ட்டி இல்லை, ஃபோர்த்து கியர் போட்டு நாற்பதில் போனால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, போதும்.
ஆ நாற்பது முப்பத்தஞ்சுக்கு மேலே இருந்தாலே போதும், ரொம்ப அதிகமாகலாம் வேண்டாம்.
ஓகே, அதான் நான் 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 டாப் கியர் போட்டு ஏன் மெதுவாக போகிறேன்றது பிரச்சனை இல்லை.
அப்படிலாம் இல்லை அப்படிலாம் இல்லை, ஒரு ஓரளவுக்கு வேகத்தை மெயின்டைன் பண்ணால் போதும்.
ஃபார்ட்டி அதான் முப்பத்தெட்டு நாற்பது அப்படி போனாலே போதும் இல்லையா?
ஆமாம் ஆமாம் போதும்.
டாப் கியரில் அதுமாரி போகலாம்ல?
போகலாம் போகலாம், கண்டிப்பாக போகலாம். இடிக்காத அளவுக்கு இருந்தால் போதும். நமக்கு இப்போ பாருங்கள், முப்பதுல போயிட்டுருக்கு, இடிக்கல, கரெக்டாக தான் போயிட்டுருக்கு.
இல்லை. ஆ
வண்டி இடிக்கும்.
ஓ, ரன்னிங் டாப் கியர் போட்டு ஏன் ஸ்லோவாக
ஆ ஸ்லோவாக போகும்போது வண்டி என்ன ஆகும்னா குதிக்க ஆரம்பிக்கும்.
குதிக்காது, இப்படி மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
அது இல்லாமல் இருந்தால் போதும். ஆமாம், இப்போ நம்ம வேகம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ஸ்லோ பண்ணி கிளச்சை நல்லா அழுத்திடுங்க. அந்த காலை எடுத்து பிரேக்கில் வச்சுக்கிட்டு இங்கேருந்து பிரேக்கை மெதுவாக அழுத்துங்க. கொஞ்சம் வண்டியை மெதுவாக நிப்பாட்டலாம். டைம் எடுத்து அந்த அளவை அப்படியே பிடிங்க. சுத்தமாக நின்ன பிறகு முதல்ல நியூட்ரல் பண்ணணும். எந்த காலம் எடுக்க வேண்டாம். நியூட்ரல்.
மேலே தானே
ஆ நாலாவதுல வந்தோம் இல்லையா, மேலே இங்கே பாருங்க, அப்படி நியூட்ரல், அவ்வளோதான். அதுக்கப்புறம் கிளச்சை விடுங்க. முதல்ல கிளச்சை மட்டும், அதுக்கப்புறம் பிரேக்கை எடுக்கும்போது வண்டி வெளியில் நவுறுதான்னு கவனிச்சுட்டு இப்போ பிரேக்கை எடுங்க. ஓகேங்களா? இப்போ ஆப்ரேட்டிங் மொத்தம் நான் கற்றுக் கொடுத்துட்டேன், ஓரளவுக்கு சொல்லி கொடுத்தாச்சு. இந்த ஆப்ரேட்டிங்கை எங்கெங்கே எங்கெங்கே எவ்வளோ எவ்வளோ தேவைன்றதை நீங்கள் கவனித்து ஆப்ரேட் பண்ணணும். எல்லா இடத்துலையுமே ஒரே வேகம் ஒரே கியரு தேவைப்படாது.
ஒரே ஒரே கியர் தேவைப்படாது.
எல்லா இடத்துலையுமே வந்து அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கியரை மாற்றியோ வேகத்தை மாற்றியோ ஓட்ட வேண்டியதாக இருக்கும். இதுக்கப்புறம் அதில் அதிகமான கவனம் கொடுத்து நம்ம ஓட்டணும். எங்கெங்கே எவ்வளோ வேகம் போகணும், எந்த இடத்துல கியரை குறைக்கணும், எந்த இடத்துல கியரை அதிகப்படுத்தணும் அப்படின்றத நீங்கள் வெளியில் நடக்கிற சூழ்நிலையை கவனிக்கணும்.
இப்போ வண்டி அப்போ okay, second gear third gear neutral எடுத்து நிறுத்திட்டு கூட வண்டியை அப்படியே வச்சுன்னு இருக்கலாம், நிற்க பாட்டிக்கலாம்.
ம் நிப்பாட்டிக்கலாம். ஆமாம், இப்போ நியூட்ரலில் இருந்தாலே
இப்போ அப்போ மூவிங் பண்ணும்போது திருப்பியும் ஃபர்ஸ்ட் கியர்லேருந்து தான் போயிட்டு
ஃபஸ்ட்டு தான் போடணும். ஆ ஃபஸ்ட்டு தான் போடணும். இப்போ நீங்கள் டூ வீலரில் கூட என்ன பண்ணுறீங்க, நாலாவதுல வந்து நிப்பாட்டிடுறீங்க, நின்றுச்சு. அப்போ நீங்கள் நியூட்ரலுக்கு வந்து மறுபடியும் ஃபஸ்ட்டு போட்டு தானே வண்டி எடுக்கிறீங்க. சேம் அதே தான். இப்போ டூ வீலருக்கும் இதுக்கும் என்ன ஒரு வித்தியாசம்னா, அதில் ஒவ்வொரு கீராக தான் குறைச்சிட்டு வர முடியும். இதில் டேரெக்டாக நியூட்ரலுக்கு வரலாம்.
அப்படியே
டேரெக்டாக சென்டருக்கு நியூட்ரல் வந்துட்டு நீங்கள் எந்த கீர் வேணுமோ அந்த கீர் டேரெக்டாக போட்டுக்கலாம்.
அந்த கியரை போடலாம். ஆனால் திருப்பி ஃபர்ஸ்ட்லேருந்து தான் வரணும்.
ஆமாம், போ ம மறுபடியும் ஏற்றும் போது படிப்படியாக தான் வரணும்.
படிப்படியாக தான் வரும். படி ஒன்று ரெண்டு
ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படி வரணும். ஆனால் குறைக்கும் போது மட்டும் என்ன வேகம் இருக்குதோ அதை அந்த கீரை டைரெக்டாக குறைக்கலாம்.
ஃபோர்த் கியரில் போயின்னு கூட முன்ன தள்ளியே நியூட்ரல் விட்டா கூட நின்றுடும்.
ஆ அப்படி இல்லை, நியூட்ரல் பண்ணி நீங்கள் அப்படியே நிப்பாட்டக்கூடாது. வண்டி வந்து நிப்பாட்டி தான் நியூட்ரல் பண்ணணும். இது ஓகே நிப்பாட்டுறதுக்கு.
ஓகே.
நான் சொல்கிறது வேகத்தை குறைக்கிறதுக்கு.
ம்
இப்போ நீங்கள் நாலாவது கியரில் ஒரு நாற்பது கிலோமீட்டரில் வரீங்கன்னா வேகத்தை அப்படியே பார்க்குறீங்க, கிளச் அழுத்தி பிரேக் அழுத்துறீங்க, வேகம் குறைஞ்சிருக்கு. ஆனால் வண்டி நிற்கலை, வண்டி போயிட்டே இருக்குது.
நிற்கல.
அப்போ நீங்கள் என்ன கியர் போடுவீங்க டூ வீலராக இருந்தால்?
செகண்ட் கியர் தான் போடுவேன்.
அதே தான், நியூட்ரல் பண்ணி டேரெக்டாக செகண்ட் போட்டு அப்படியே கிளச் எடுத்தோன்னா வண்டி போயிடும்.
அது செகண்ட்.
புரியுதுங்களா?
ஓகே ஓகே
அதில் என்னன்னா டூ வீலரில் நீங்கள் தேர்டுக்கு போய் செகண்டுக்கு வரணும்.
வரணும்.
இதில் நியூட்ரல் பண்ணி டைரெக்டாக செகண்ட் போடலாம்.
செகண்ட் போயிடலாம். அதுக்கப்புறமா திருப்பி பண்ணி தேர்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஃபோர்த்து போட்டுக்கலாம்.
அதுக்கப்புறம் மறுபடியும் ஏற்றும் போது தேர்டுக்கு போயிட்டு அப்புறம் ஃபோர்த்துக்கு வரும்.
ஃபோர்த்துக்கு வந்து
இப்போ புரியுதுங்களா? ரைட். இப்போ மறுபடியும் கிளச் அழுத்திட்டு ஃபஸ்ட் கியர் என் பக்கம் தள்ளி மேலே, இது ஃபஸ்ட் கியர். கையை எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ கிளச்சோட மூவிங் பாயிண்ட்டை கவனமாக நோட் பண்ணுங்க. பொறுமையாக எடுத்துகிட்டு வாங்க. ஒரு மெதுவான ஒரு மூவிங் வரும். அந்த மூவிங்கான கிளச்சை நிப்பாட்டி வைப்ரேஷன் இன்னும் கொஞ்சம், அவ்வளோதான். இப்போ சரியாக போகுது பாருங்க. ஓகே, இப்போது ஆக்சிலேட்டர் கொஞ்சமாக வண்டியோட டைரக்ஷனை கவனிச்சிட்டு கொஞ்சம் அழுத்துங்க. ஸ்லோ கிளச் வேகமாக. அதை நீங்கள் வேகமாக செய்யலைன்னா வண்டி வேகம் குறைஞ்சிரும்.
ம் கொஞ்சம் ஓகே
இப்போ பத்தலை, வேகம் பத்தலை. அப்போ மறுபடியும் கிளச்சை எடுக்கணும். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா கீரில் கை கொண்டு வர்றதுக்கு முன்னாடி கிளச்சை வேகமாக அழுத்தணும்.
முன்னாடி
அப்போ தான் உங்களுக்கு அந்த வேகம் நிற்கும்.
இப்போ ஆமாம்
இப்போ நான் நான் சொன்ன நான் சொல்கிற மாதிரி இப்போ கவனித்து பாருங்கள், உங்களுக்கு வேகம் குறையாது பாருங்கள். இப்போ ஆக்சிலேட்டர் கொடுங்க. ஆக்சிலேட்டரை படிப்படியாக அப்படியே கூட்டிகிட்டே வாங்க.
இன்னும் கொஞ்சம் அழுத்துங்க. நீங்கள் உங்கள் வேலையை செஞ்சிட்டே இருங்க. வே யாருக்கோசரமும் உங்கள் வேலையை நீங்கள் தள்ளி போட வேண்டாம். உங்கள் வேலையை நீங்கள் செஞ்சிட்டே இருங்க. ஹார்ன் அடிச்சிருங்க, அவ்வளோதான். லெஃப்ட் அடக்குங்க. இப்போ வேகம் இருக்கா?
ம்.
ஸ்லோ பண்ணி கிளச்சை வேகமாக அழுத்துங்க. பாருங்கள், கை தான் முதல்ல வருது. நான் உங்களுக்கு என்ன சொன்னேன்? கால் தான் முதல்ல வேலை செய்யணும், கை வரக்கூடாது. கை வந்துச்சுன்னா இதுவும் தப்பு வரும், அதுவும் தப்பு வரும். அப்போ அவசரம் வந்து உங்களுக்கு கையில் தான் இருக்குது. ஆக்சிலேட்டர் அழுத்தாதீங்க. இன்னும் கீரே விழலை, நியூட்ரலில் தான் இருக்குது.
நியூட்ரல் தான் இருக்குது.
இன்னும் நீங்கள் கிளச்சும் அழுத்தலை பாருங்கள். கிளச்சை அழுத்தினா தானே நம்ம கீரை போட முடியும்.
ஆமாம் ஆமாம்.
அதை அழுத்தாமல் நீங்கள் கீரில் கை வச்சு பிரயோஜனமே இல்லையே.
பிரயோஜனம் இல்லை.
இப்போ மெதுவாக கிளச்சை எடுங்க. நான் நான் சொல்கிறேன், நான் சொல்லும்போது நீங்கள் கீரில் கை வைங்க. மெதுவாக எடுங்க. எடுத்துட்டு இப்போது ஆக்சலேட்டரை மெதுவாக கொடுங்க. அவசரமே வேண்டாம். நான் சொல்கிறத அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. இன்னும் கொஞ்சம் ஆக்சிலேட்டர், இன்னும் கொஞ்சம் அந்த அழுத்துகிற அளவை அப்படியே பிடிங்க. இப்போ என்ன பண்ணுங்க, ஸ்லோ பண்ணி வேகமாக கிளச்சை அழுத்துங்க. அதை அழுத்துங்க.
கிளச்சை.
ஆ தைரியமாக அழுத்துங்க. அழுத்திட்டு இப்போ கையை எடுத்துகிட்டு வந்து வச்சு செகண்ட் போடுங்க. இப்போ ஏதாவது ஆச்சா? கிளச்சை எடுங்க. வண்டி நிற்கவும் இல்லை. அதை முதல்ல செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வண்டி நிற்காது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா முக்கியத்துவம் கீருக்கு தான் அதிகமாக கொடுக்குறோமே தவிர வண்டியோட வேகத்தில் விட்டுடுறோம். வண்டி வேகம் இருந்தால் தான் ரெண்டாவது கியர், அந்த ரெண்டாவது கியரில் இழுக்கும்.
ஹீரோ இழுக்கும் வண்டி.
நீங்கள் வேகம் கம்மியாக இருந்து போட்டு பிரயோஜனம் இல்லை. அதனால் முக்கியத்துவம் கீருக்கு முன்னாடி கீர் போடணும்னா நீங்கள் கிளச்சை நல்லா கவனிக்கணும்.
அந்த மூவிங்லேயே டக்குன்னு மாற்றிக்கணும்.
ஆ கீரை மாற்றிக்கணும். மூவிங்கை நிற்க வைக்கணும். அதுக்கு கிளச்சை வேகமாக அழுத்தணும். இப்போ அழுத்துகிற வேகம் உங்களுக்கு நிற்கணும்னா ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுங்க. அழுத்துங்க, அப்படியே பிடிங்க. ஸ்லோ பண்ணி வேகமாக கிளச்சை முதல்ல அழுத்துங்க. அழுத்துங்க. அதுக்கப்புறம் கையை கொண்டு வாங்க, தேர்ட் போடுங்க. இப்போ உங்களுக்கு வேகம் நிற்கும். கிளச்சை எடுங்க, வேகம் கொடுங்க, லேசாக வேகம் கொடுங்க, அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. குழப்பமாக இருக்கா?
இல்லை இல்லை இல்லை, படத்தை ஸ்டோ ஸ்டோர் பண்ணுறேன்.
ஆ ஏ புரியல அப்படின்னா எனக்கு சொல்லுங்கள், நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன்.
புரியுது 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 புரியுது.
இப்போது வேகத்தை குறைச்சிருங்க. மூணாவதுல இருக்கும் இல்லையா, கிளச்சை அழுத்தி நமக்கு இங்கே பிரேக் தேவையில்லை, வேகம் கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும்னா கீரை மட்டும் ரெண்டாவது குறைச்சிக்கலாம். நியூட்ரலுக்கு வாங்க, மேலே இருக்குது மூணாவது, நியூட்ரலுக்கு வாங்க, நியூட்ரல், இது நியூட்ரல், தள்ளி செகண்ட். இப்போ கிளச்சை எடுங்க. வண்டியை நிற்க விடாமல் பார்த்துக்கணும். ஏன்னா பின்னாடியே வண்டி வருது பார்த்தீங்களா?
ஆ பார்த்தேன்.
நம்ம வண்டி நின் நின்று லேட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அவன் ஹார்ன் அடிப்பான். அதாவது அவன் நம்மளை பதட்டப்பட வச்சிருவான்.
சீக்கிரம் போ அப்படின்னு
ஆ அது அவன் சொன்னாலும் நம்ம போக போகிறது இல்லை, இருந்தாலும் ஒரு பதட்டம் வந்துடும் நம்மளுக்கு.
போ பார்த்துல நம்ம போயிடுவோம்.
பின்னாடி அவன் ஹார்ன் அடிக்கிறானே அவனுக்கு வழி கொடுக்கணுமேன்ற ஒரு பதட்டம் வந்துடும். இப்போ நமக்கு ஸ்பீடு வேண்டாம். வண்டியோட முகம் எப்படி இருக்குது அதை நல்லா கவனிங்க.
ஸ்டடி. இந்த இடத்துல வெறும் கிளச் ஃபுல்லாக கிளச் அழுத்துங்க. அதுதான் உங்களுக்கு கிளச் ஃபுல்லான்னு சொன்னது. இப்போ கிளச்சை எடுங்க. அது ஏன்னா வேகத்தடை ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கிளச் அழுத்திக்கலாம்.
ம்
உங்களுக்கு ஆ ஏறி இறங்குற வரைக்கும் மூவிங்கை கட் பண்ணிடணும்.
ஏறி இறங்கும்.
அப்போ மூவிங் ஆகிட்டே இருக்கும். இப்போ நம்ம வளைக்கும் போது நம்ம ரோடை தவிர்த்து வேறு யாரையுமே பார்க்க வேண்டாம். இந்த இடம் கொஞ்சம் கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்குது. பார்க்கறது உங்கள் ரோடை பாருங்கள். இப்போ நீங்கள் எந்த பக்கம் வளைக்க போகிறீங்க? ரைட்டில் அங்கே பாருங்கள். பார்த்துட்டு இப்போ பொறுமையாக வளைங்க. ஒரு ஷேப்பாக கையை மாற்றி வளைங்க. அப்படியே இருங்க. எவ்வளோ வளையுதுன்னு பாருங்கள். பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் வளைங்க. இப்போ உங்கள் ரோடை பாருங்கள். இப்போ ஸ்டடி மெதுவாக, ஃபுல்லாக பண்ணக்கூடாது. நான் சொன்னேன் இல்லையா, அந்த வண்டியோட முகம் எங்கே இருக்குன்னு பார்த்து ஸ்டடி பண்ணுங்க. டக்குன்னு விட்டோன்னா இந்த பக்கம் போயிடும் ஃபுல்லாக.
ம்
அதை கவனித்து பண்ணுங்க. இப்போ கை கொஞ்சம் கீழே இருக்கு. கை பிடிக்கிற விதமும் சரியாக இருந்தால் மட்டும்தான் steering கண்ட்ரோல் நல்லா வரும். அதாவது இந்த இடத்துல அதிகமாக பிடிக்க வேண்டாம். ரொம்ப மேலே பிடிச்சோன்னா வெயிட் அதிகமாக இருக்கும். அதில் கொஞ்சம் லெஃப்ட்டு. இப்போ வேகத்தை படிப்படியாக மெதுவாக கூட்டுங்க. கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், ஓகே, இன்னும் கொஞ்சம். ரெடி. ஸ்லோ பண்ணி வேகமாக கிளச் அழுத்துங்க. மூணாவது நியூட்ரல், ரெண்டுலேருந்து நியூட்ரலுக்கு வரணும். இல்லை கீழே தள்ளுறீங்க, கீழே தான் இருக்குது ரெண்டு, மூணு மேலே இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா?
ஆ ஓகே ஓகே ஓகே.
ஆ இப்போ நீங்கள் அதை பற்றி யோசிக்காமல் கை வச்சிட்டீங்க.
கை வச்சிட்டேன்.
இதை தான் நான் சொல்ல வரேன். நீங்கள் ஒவ்வொரு வேலையும் செய்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் டைம் எடுத்து அதை பற்றி யோசிச்சுட்டு நீங்கள் செய்யுங்க. யோசிக்கல அப்படின்னா என்ன ஆகும்னா அதில் லேட் ஆகிடும்.
எந்த கீரில் நிற்கிதுன்னு மைண்டு போல.
அதை தான் நான் சொல்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேனே, ரெண்டில் இருக்குது, மூணு போடணும்.
ரெண்டுல இருக்கு. ரெண்டுல ரொம்ப மேலே மீட்டர் வந்துட்டு இப்படி போனோம்
ரெண்டு வந்து அதாவது ரெண்டு கீர் கீழே பின்னாடி, ரெண்டு கீர் மேலே முன்னாடி.
மேலே.
கீழே இருக்கிற கீர்லேருந்து நீங்கள்
இல்லை அந்த ரோடு வளைக்கிற கான்ஸ்டன்ட்ல இருந்தங்கன்னு கீர் மறந்துட்டேன்.
இல்லை அது சப்போஸ் அந்த மாதிரி அந்த வேலை செய்கிறீங்க, முழு கவனம் அதில் இருக்குன்னா அப்போ கீரை மாற்ற வேண்டாம், அந்த கீர்லேயே போகலாம்.
ம் போயிட்டு இது பண்ணு.
போயிட்டு அப்புறமா கூட நீங்கள் கீரை மாற்றலாம். இப்போ என்ன கீரில் இருக்குங்க ஞாபகம் இருக்குங்களா?
சரி.
இப்போ நம்ம வேகத்தை நாலாவது கீருக்கான வேகத்தை கொடுக்கணும். நீங்கள் உங்கள் கவனம் பாருங்கள், எங்கே இருக்குன்றதை கவனிங்க. கை நம்ம எங்கே பிடிச்சிட்டு இருக்கோம், அதுக்கு காரணம் அந்த கை தான். பிடிக்கிற விதம் சரியில்லை. பிடிக்கிற விதம் மேலே இருக்குது. மேலே இருந்தால் அதிகமாக டேர்ன் ஆகும். கரெக்டான பொசிஷனில் வச்சுக்கிட்டு இப்போ இன்னும் கொஞ்சம் வேகம் தைரியமாக போகலாம். இப்போ ஸ்லோ கிளச், நாலாவது. ரைட், கிளச்சை எடுங்க. இப்போ வேகம் கூட, இப்போ வேகம் ஒரே வேகமாக, ரொம்ப அழுத்தம் அதிகமாக இல்லாமல் ஒரு ஒரு மீடியமான வேகத்தில் போகும். ஆரம்பிங்க. கொஞ்சம் பிரேக், இன்னும் ஓகே, அப்படியே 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 இருங்க. அவ்வளோதான், பிரேக்கை விட்டுருங்க. இப்போ நம்ம என்ன கீரில் வந்தோம் ஞாபகம் இருக்குங்களா?
ஃபோர்த்து
ரெண்டாவதுக்கு குறைச்சிக்கலாம். நியூட்ரலுக்கு வாங்க, வெளியே அப்படி வந்து தள்ளி கீழே. இப்போ வெறும் கிளச்சை மட்டும் எடுங்க மெதுவாக. இப்போ கீர் புரியுதுங்களா? நம்ம செய்கிற வேலையில் அதிகமான கவனம் இருந்துக்கிட்டே இருந்தால் தான் நம்ம என்ன வே என்ன செய்யணும், அடுத்தது என்ன செய்யணுன்றதும் புரியும்.
செய்யணுன்றது தெரியும். கீர் மெயின், கீரு ஸ்ட்ரைட்டு டிரைவ்.
ஆமாம், அது கீர் வந்து நம்ம போகிற வேகத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம கவனம் வச்சுக்கிட்டா போதும். இப்போ நம்ம ரொம்ப லோவாக இருக்கும் வேகம். இப்போ வேகத்தை மறுபடியும் கூட்டிக்கிட்டே வாங்க. வண்டியோட டைரக்ஷனை பாருங்கள். பார்த்துக்கிட்டு ஆக்சிலேட்டர் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், அதை கொஞ்சம் ஆரம்பத்துலேருந்தே அது கொஞ்சம் இருக்குது, அதை கொஞ்சம் சரி பண்ணுங்க. இன்னும் கொஞ்சம் வேகம், சின்னதாக ஒரு டேர்ன், அந்த பாயிண்ட் அப்படியே பிடிச்சி. ஓகே, இப்போது ஸ்லோ கிளச், வேகமாக கிளச்சை அழுத்திட்டு மூணு அப்படியே மேலே கிளச்சை எடுங்க. இப்போ வேகம் கிளச்சை நீங்கள் அழுத்துறது வந்து ரொம்ப பூ மாதிரி அழுத்துறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா கிளச்சு வேகமாக அழுத்துங்க, எடுக்கும்போது மெதுவாக எடுங்க.
மெதுவாக
அதை அப்படியே மாற்றி செய்யுங்க.
ரீசன் என்னன்னா, வண்டி ஓட்டும்போது டம்மு டும்முன்னு சவுண்டு வரும்.
ஆ ஆமாம்,
ஏன்டா அதை போட்டு அப்படி உடைக்கிறீங்க, மெதுவாக ஹேண்டில் பண்ணுங்கன்னா சொல்லி சொல்லி நான் பசங்களுக்கு இதுவாகிட்டு, இப்போ நம்ம ஓட்டும் போது நம்ம இதுக்கு அந்த சவுண்டு வராமல் இருக்குமேன்ட்டு இதுவாகும்.
கிளச்சு ஆ ஆ ஆ இல்லை இல்லை கிளச்சு அழுத்துறதுல சவுண்ட் எதுவும் வராது. கீர் நம்ம போடுறோம் பாருங்க, கிளச்சு சரியாக அழுத்தலைன்னா தான் கீரில் சத்தம் வர்றது.
கீரில் சத்தம் வரும்.
கிளச்சை நல்லா அழுத்திங்க. ஆ அப்படி அழுத்திட்டு அந்த காலை எடுத்து பிரேக்கில் வச்சுங்க. கீர் வேண்டாம், வண்டியை வந்து நிம்ம நிப்பாட்டிக்கலாம். பொறுமையாக ஓரம் வந்து இந்த இடத்துல அப்படியே கொஞ்சம் உங்கள் பார்வை அந்த டிராக்டர் போகுதுல்ல அந்த அளவு டிஸ்டன்ஸ்லேயே பாருங்கள். வண்டியோட முகத்தை நேராக வச்சுக்கோங்க. சுத்தமாக நின்ன பிறகு முதல்ல நியூட்ரல் பண்ணணும். எந்த காலம் எடுக்க வேண்டாம். கியரில் கை வைங்க. நம்ம மூணாவதுல வந்தோமா நியூட்ரல். ஆ அப்படி நியூட்ரல் பண்ண பிறகு கிளச்சை முதல்ல எடுங்க, ஃபைனலாக பிரேக் எடுங்க.
ஓகே, இப்போ இன்னைக்கு ஏதாவது உங்களுக்கு குழப்பமா எதுவும் இல்லை, க்ளீனாக செய்கிறீங்க.
ம்
ஆனால் நடு நடுவில் அந்த இக்கட்டான இடத்துல போகும்போது என்ன ஆயிடுதுன்னா கொஞ்சம் ஹேங் ஆகிற மாதிரி இருக்குது.
ஆமாம்,
என்ன எதில் வந்தோம் எதில் நம்ம போனோம் அப்படின்றதே கொஞ்சம் மறந்துடுற மாதிரி இருக்குது.
எதில் போனோம் அப்படின்னு
அதுக்கு காரணம் என்னென்னா அந்த பதட்டம் தான்.
பதட்டம்
அந்த பதட்டத்தை முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் குறைச்சிக்கிட்டே வந்துருங்க. நமக்கு எல்லா கண்ட்ரோலும் இருக்குது.
இருக்குது.
அந்த கண்ட்ரோலை நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டு ஓட்டணும் ஓட்டணும் அதாவது ஞாபகம் வச்சுக்கணும், எந்த கியரில் இருக்குது, நம்ம என்ன வேகத்தில் போகிறோம், நம்ம steering எவ்வளோ வளைச்சிருக்கோம், இதெல்லாம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும்.
உடம்புக்குள்ள கொண்டு வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும்.
அதை வச்சுக்கிட்டோன்னா நம்ம அடுத்தது என்ன பண்ணணுன்றது தானாகவே வந்துடும், சொல்ல தேவையில்லை.
பண்ணன்றது பண்ணிடலாம்.
ஓகே,
அந்த வளைக்கிறது தான் இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தது.
ம் கவனிச்சது.
அந்த கவனிச்சு வளைக்கும் போது நம்ம போ வண்டி அழகாக போகிறது தெரியுது. ஓகேன்னும் போது அதுக்கப்புறமா
ஆ ரைட். அதாவது நேற்று ஒரு ரோட்லேருந்து இன்னொரு ரோடு அந்த அந்த இரும்பேடாண்டா நீங்கள் வளைச்சிங்க இல்லையா, தெரியல.
நேற்று வளைச்சது நான் எனக்கு தெரியவே தெரியாது, வளைச்சது எனக்கு தெரியல.
இன்னைக்கு நீங்கள் கவனிச்சு ஆ அதேதான் அதேதான் அந்த கவனத்தை தான் நான் அதிகப்படுத்த சொல்கிறேன்.
இன்னைக்கு நானே வளைச்சது போது வண்டி கரெக்டாக அப்படி வளைச்சி எடுத்துகிட்டு வந்தது. எதிரில் இருக்கிற வண்டி டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி தான் நம்ம டிரைவிங்கே பண்ண முடியும்.
ரைட் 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 அந்த கவனம் அதிகமாயிடுச்சுனாலே நமக்கு ஈஸி தாங்க.
இல்லை, அது நல்லா புரிஞ்சுது எனக்கு.
ரைட், ஓகே,
அங்கே வரத்து முன்னே அப்படி வந்து வளைஞ்சு ஃபஸ்ட் கிளாஸாக இருந்தது.
சரி, ஓகே. இன்னைக்கு இந் இந்த கிளாஸ் இதோட முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்த கிளாஸில் அடுத்த விஷயத்தை பற்றி பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பை.